வீட்டுக்காரா என்ன போட்டோ விளாங்கிற?
ஆ?
ஆன் பண்ணிட்டீங்களா சார்?
ம் போடு போடுங்க. ஆ, ஆன் பண்ணுறேன்.
நான் பேச மாட்டேன்னா கேட்க மாட்டாங்களா?
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி.
ஆ,
உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து மே ஒன்னாம் தேதி வரைக்கும் பல திருக்கோயில்களை உல தமிழ்நாடு முழுக்க நாம தரிசனம் செய்துட்டே வரோம்.
அது போச்சு போ.
உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் கோயில உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து வழிபாடு செய்யறாங்க.
இது ரொம்ப நேரம் ஆகும், இப்போ முடியாது.
அதே மாதிரி பிள்ளையார்பட்டி, பிள்ளையார் கோயில்னாலே பிள்ளையார்பட்டி தான் சொல்லுவாங்க. முதல் முதல்ல நாங்க எல்லாருமே குறைஞ்ச ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்திருக்கோம். வேல் நகர், ஸ்ரீராம் நகர், தேவநேச நகர், ஏரிக்கரை, புதுப்பெருங்களத்தூர் இந்த ஏரியால இருந்து மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட குன்றத்தூர், வில்லிவாக்கம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பகுதிகள்ல இருந்து வெவ்வேறு பகுதிகள்ல இருந்து பக்தர்கள் எல்லாருமே ஒன்றாக இணைந்து இந்த ஒரு ஆன்மீக பயணத்தை நாங்க எல்லாருமே ஆஹ் தரிசனம் செய்துட்டு இருக்கோம். கோயில்கள்ல சொல்ல முடியாத அளவு சந்தோஷம். ஏன்னா இவங்க எல்லாருமே நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பஸ், செகண்ட் பஸ்ல இருக்கிற எல்லாருமே நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். எல்லாருமே ஆஹ் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, லேடிஸ் சொன்னது, ஆஹ் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர், டென்ஷன், வேலை ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களை வீட்டில இருந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது இந்த ஒரு ஆன்மீக பயணம் தான். இதனால நாங்க மிஸ்டர் நாகா சாருக்கும் குமரன் சாருக்கும் டூர் அரேஞ்ச் பண்ணவங்களுக்கும் பலமார்ந்த நன்றி சொல்றோம்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் அந்த ரெண்டு பஸ் போதாத இவங்க ஒரு மூணாவது வேனா எல்லாருமே கம்ஃபர்டபுளா உட்காந்துட்டு வரணும். மேலும் இந்த பக்தர்கள் வரவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள நல்லா நம்மளுக்கு அவங்க கோயில்களுக்கு கொண்டு போய் தரிசனம் செய்ய வைக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட ரெண்டு பஸ் போதாத மூணாவது ஒரு வேனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மளுடைய ஆஹ் இந்த டூர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றவங்க மிஸ்டர் நாகா சார், குமரன் சாரும். மனமார்ந்த நன்றிகள். முதல்ல கடவுளுக்கு, ரெண்டாவது அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். ஆஹ் தம்பி உங்க பேர் என்னம்மா? உங்க பேர்?
அதெல்லாம் வேணாம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தம்பி ஒருத்தர் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்கும் நம்ம thank பண்றோம். ஆஹ் சார் வணக்கம் சார். எந்த ஊர்ல இருந்து சார் நீங்க வரீங்க? நம்ம மீஞ்சூர்ல இருந்து வரீங்க.
ஆ, நான் மீஞ்சூர்லேருந்து வரேம்மா.
ஆஹ் எத்தனை பேர் சார் வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் ஏழு பேர் வந்திருக்கிறோம்.
ஏழு பேர் வந்திருக்கீங்க. இந்த கோயில் பத்தி நீங்க நிறைய நிறைய இடம் நீங்க, ஏன்னா ஜென்ஸ்னால வெளியில பார்த்திருப்பீங்க. இப்போ நீங்க ஃபேமிலியோட வந்து இந்த கோயில்கள், அது மாதிரி ஃபால்ஸு, சுற்றுலா தலங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
டே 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 டே.
அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல வீட்டுல, அதை பார்க்கும்போது உங்களுக்கும்?
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்களும் வந்திருக்காங்க, ஸ்கூல் லீவு, குழந்தைங்க கூட்டின்னு வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆஹ் பசங்க என்ன பண்றாங்க சார்?
பசங்க படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க. சரி, அதை பார்க்கும்போது உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். இல்லை, போன வருஷமும் வந்துருந்தோம் நாங்கள்.
போன வருஷமும் வந்திருந்தீங்க.
இது ஆமாம், இவர் தான் நாகா சார் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு.
அரே, அந்த ட்ரிப்பு நல்லா இருந்ததா?
ஆ, நல்லா இருந்தது.
இந்த ட்ரிப் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இப்போ நல்லா இருக்கு. ஒரு சில இடம் தான் பார்க்க முடியல,
கொஞ்சம் வெயில் பார்க்க முடியல, நேரம் வந்து போத இருக்கிறதுனால நம்மளால பார்க்க முடியல.
நேரம் போதில். வெயிலும் கொஞ்சம் அதிகம், வெயில் அதிகமாக இருக்குது.
வெயில் அதிகமா இருக்கு. சரி சார்.
அது ஒரு
குழந்தைங்கெல்லாம் எப்படி சார் என்ஜாய் பண்றாங்க?
எல்லாருக்கும் என்ஜாய் பண்ண எல்லாரும் நல்லா இருக்கு.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆ, கண்டிப்பாக
நம்ம ஒரு ஏழு பேரை கூட்டு வந்திருக்கோம், நம்ம நல்லா இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்ம கூட்டு வந்தவங்களும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. ஸோ கோயிலெல்லாம் நம்ம தரிசனம் பண்ணணும். உங்களுக்கு திருப்தியா இருக்கா சார்?
திருப்தியாக இருக்கு.
சரி, சார் சொல்ற மாதிரியே உண்மையிலேயே இங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு முப்பது பேர் இந்த வேன்ல இருப்பாங்க. ஆஹ் இப்ப நம்ம இவங்க எல்லாருமே நம்ம ஒவ்வொருத்தரா கேட்டு அவங்க அனுபவங்களை நம்ம ஷேர் பண்ண போறோம். ஆஹ் உங்களுக்கும் இதே மாதிரி நம்ம எல்லார் கூடயும் வரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அடுத்த வர வருஷம் நாகா சார் குமரன் சார் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். எங்க கூட சேர்ந்து நீங்களும் இந்த மாதிரி கோயில்களுக்கும் ஆன்மீக சுற்றுலா மற்றும் ஃபால்ஸ் இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேசஸ்க்கும் நம்ம போயிட்டு இருக்கோம். அதுக்கும் நீங்களும் வரலான்னு ரொம்ப சந்தோஷம் சார் எங்க கூட ஜாயின் பண்ணதுல. Thank you so much sir. நீங்கள் என்ன வேண்டி வந்தீங்களோ உங்கள் குடும்பம் உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இங்கே எல்லாருமே நல்லா இருக்கணும், அதோடைய வேண்டுதல் நிறைவேறணும் மனசார வேண்டிக்கிறோம் sir. Thank you so much sir. Off பண்ணுறோமா?